கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் தை மாத பௌர்ணமி மற்றும் சத்திர சத்தியநாராயண பூஜை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் தை மாதம் பௌர்ணமி பூஜை முன்னிட்டு யோக பிரவேசம் செய்து பூட்டிய அறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தவத்தில் அமர்ந்திருக்கும் கருங்குழி பிருந்தாவன் சித்தர் யோகிர கோத்தமா பக்தர்களை சந்திக்கும் நூத்தி பதினேழாவது பௌர்ணமி தரிசனம் நடைபெற்றது. பனிரெண்டு மணிக்கு சேஷபீடத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த சித்தருக்கு பக்தர்கள் தங்கள் திரு கரங்களால் ஓம் நமச்சிவாய மந்திர உச்சாடையுடன் அபிஷேகம் செய்து சித்தரின் அருள் ஆசி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து மக்கள் சுபஷ்டியுடன் வாழ ஞானலிங்கத்திற்கு பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் யாகம் வளர்த்து சத்யநாராயண பூஜையும் செய்து மகாதீப ஆராதனையை சித்தர் பக்தர்களுக்கு காண்பித்தார். இந்நிகழ்வில் தமிழ் திரையுலக பிரபல நகைச்சுவை நடிகர் செந்தில், சென்னை திரைப்பட நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா, பெங்களூர் எம்ஜிஆர் ரவி, வண்டலூர் மாம்பாக்கத்தை சேர்ந்த ராஜசேகரன் சமூகத்தினர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.